வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை பக்தர்கள் வழிபடுகின்றனர். இவர் சில தலங்களில் வித்தியாசமான வடிவில் அருள் புரிகிறார். அவற்றை தெரிந்து கொள்வோமா? மிக அழகானவர் பழனி பெரிய ஆவுடையார் கோவில். தலை சாய்த்தவர் வேலூர் மாவட்டம் தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் கோயில். சிற்பத்திறன் திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத்சகாயேஸ்வரர் கோயில். இது நவக்கிரக குருஸ்தலம் என பெயர் பெற்றது. மிருதங்கம் வாசிப்பவர் தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை கழுகாசலமூர்த்தி கோயில். யோகாசன வடிவம் ஆந்திராவில் உள்ள அனந்தப்பூர். வீராசன வடிவம் சென்னை திரிசூலம் திரிசூலநாதர் கோயில். வீணை வாசிப்பவர் கர்நாடக மாநிலம் நஞ்சன்கூடு நஞ்சுண்டேஸ்வரர் கோயில். வியாக்யான மூர்த்தி எனப்படும் நான்கு சீடர்களுடன் இருக்கும் வடிவம் காஞ்சிபுரம் திருத்தணி சாலையிலுள்ள அகரம் கோவிந்தவாடி தட்சிணாமூர்த்தி கோவில். நின்றபடி வீணை வாசிப்பவர் திருத்தணி அருகில் நாகலாபுரம் வேத நாராயணர் கோயில்.